ஒரு ஹிந்து கோடு பெல்லு கீழே வந்தோம் இன்னைக்கும் இந்தியால சில இடத்துல ஹிந்துக்கள் வீட்டுக்கு போனீங்கன்னா சொத்து பெண்களுக்கு போ சில இடத்துல சொத்து ஆண்களுக்கு போ திருமணத்துல அது ஒரு சம்பிரதாயம் இது ஒரு சம்பிரதாயம் ஆய் நீங்கள் சொல்ற மத்த சமுதாயத்தை விட இந்து சமுதாயத்துல இன்னும் பத்தாயிரம் மடங்கு அதிகமான கலாச்சார அடிப்படையில் வேறுபாடு மதத்துக்குள்ள இருக்கு கர்ப்பணசாமி கும்பிடுறவங்க இருக்கிறாங்க முருகனை கும்பிடுறவங்க இருக்கிறாங்க விநாயகர் கும்பிடுறவங்க இருக்காங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல நாங்க ஏத்துக்கலையா இந்த நாடு ஒன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக இந்து கோடு பில் முதல்ல வந்துச்சு இன்னைக்கு யூனிஃபார்ம் சிவில் கோடு வர அது அம்பேத்கர் ஐயா ரொம்ப அற்புதமா பேசியிருக்காங்க ஸ்டாலின் ஐயா ஒரே ஒரு வார்த்தை மட்டும் நான் சொல்றேன் நீங்க கான்ஸ்டியூஷன் அசம்பிளியில டிபேட் நடந்துச்சு யூனிஃபார்ம் சிவில் கோடு இந்தியாவுக்கு வேண்டுமா வேண்டாமா என்று டிபேட் நடந்துச்சு அது தமிழகத்தை சார்ந்த ஒரு ஒரு அற்புதமா பேசியிருந்தாரு ஆர்டி கிருஷ்ணசாமி ஐயர் பேசினாங்க கே முன்சி ஐயா பேசினாங்க அம்பேத்கர் ஐயா நிறைவா முடிச்சாங்க அம்பேத்கர் ஐயாவுடைய ஸ்பீச்சை மட்டும் தமிழில் மொழிபெயர்த்து நம்முடைய முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்களுக்கு பாரதிய ஜனதா கட்சி ஒரு லட்சம் காப்பியை நாங்கள் அனுப்பி வைக்க போறோம் தமிழ்நாடு முழுவதுமே யூனிஃபார்ம் சிவில் கோடுக்கு ஆதரவாக பிஆர் அம்பேத்கர் ஐயா அரசியல் சாசன சட்டம் இயற்றும் பொழுது என்ன பேசினாங்கிறத மொழி பெயர்த்து ஒரு லட்சம் பேர்த்துக்கு நாங்கள் ஒரு லட்சம் பேர் இங்கிருந்து அனுப்பி வைப்பாங்க என்ன சொல்லியிருக்காரு நீங்க ஒன்று புரிஞ்சுக்கணும் இந்தியாவில் நாங்கள்லாம் ஒன்னா தாம்பா இருந்தோம் எங்களுக்குள்ள எந்த வேறுபாடும் எல்லாம் இல்லை

அப்பத்தான் சரியத்துலா என்பது இந்தியாக்குள்ளே எட்டி பார்க்குது முஸ்லீம் இந்தியாவில் ஏழாம் நூற்றாண்டிலிருந்து இருக்கிறாங்க பதிமூன்று நூற்றாண்டுகளாக இந்தியாவில் சரியத்துல கிடையாது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சுல நார்த் வெஸ்ட் பிராண்டியர் ப்ராவின்ஸ்ல வருது அதன் பிறகு எழுபது ஆண்டுகள் ஆகியிருக்கிறது இன்னைக்கு அரசியலமைப்பு சட்டத்தில் அம்பேத்கர் அவங்க சொல்றாங்க எல்லா மக்களும் எல்லாருக்கும் கிரிமினல் லா ஒன்னு தப்பு செஞ்சீங்கன்னா தண்டனை ஒண்ணு தப்பு செஞ்சீங்கன்னா போலீஸ் ஆக்சன் ஒன்னு சொத்து வாங்கினீங்கன்னா அதுக்கு என்ன சட்டம் அது ஒன்னு இன்ஹெரிட்டன்ஸ் லா ஒன்னு கிரிமினல் ஆக்சன்லாம் ஒன்னு எல்லாம் ஒன்றாக ஒன்றாக கொண்டு வந்துட்டோம் மூன்று இடத்துல மட்டும்தான் தனித்தனி சட்டங்கள் இருக்கு இன்ஹெரிட்டன்ஸ்ல தனித்தனி சட்டம் சொத்தை எப்படி ஒரு பெண்ணுக்கு வர வேண்டும் என்பதில் பிரச்சனை இருக்கு திருமணத்தில் வேறு வேறு சட்டங்கள் இருக்கு இந்த மூன்று சட்டங்களையும் கொண்டு வந்துவிட்டால் இந்தியா முழுவதுமே பொதுவான ஒரு சிவில் கோடு அதனால் காலத்தினுடைய கட்டாயம் இந்தியா யூனிஃபார்ம் சிவில் கோடிற்கு செல்ல வேண்டும் என்று பி ஆர் அம்பேத்கர் அவர்கள் பாராளுமன்றத்தில் பேசுறாங்க அதன் பிறகு சுப்ரீம் கோர்ட் தொண்ணூத்தி சொல்றாங்க அம்பேத்கர் அப்பவே சொல்லிட்டார் ஆனா அந்த யூனிஃபார்ம் சிவில் கோட கொண்டு வருவதற்கு ஒரு அரசு கூட தைரியம் இல்லைன்னு சுப்ரீம் கோர்ட் சொல்றாங்க ரெமிஸ் என்கின்ற வார்த்தையை பயன்படுத்துறாங்க இன்னைக்கு இந்தியாவில் இதை கொண்டு வர முடியும் என்றால் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களால் மட்டும் தான் கொண்டு வர முடியும் அது கொண்டு வரத்தான் போறார் அது எந்த மாற்று கருத்து இவர் எப்படி கொண்டு வர இருப்பார் எழுபது ஆண்டுகளாக தொட முடியாத பிரச்சனையை முதல்ல மக்களை உயர்த்தி விட்டு இந்த பிரச்சனையை கை வைக்கிறார் காஷ்மீர் யூனிஃபார்ம் சிவில் கோடு நக்சல் பிரச்சனை வடைகளுக்கு ஒன்றொன்றா ஒன்றொன்றா சால்வ் பண்றார் இன்னைக்கு இங்க இருக்கிறவங்களுக்கு பிரச்சனை எல்லா எதிர்கட்சிகளும் ஒன்னா போய் பாட்னால உட்கார்றாங்க பாட்னால பேசுறாங்க அந்த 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 போட்டோ நீங்க பார்த்தாவே தெரியும் இரண்டாயிரத்தி நாலுல ஆட்ட வெட்ற வெற்ற மாதிரி யார் இந்தியாவை வெட்டினாங்களோ அதே கும்பல் மறுபடியும் அதே கும்பல் எனக்கு எனக்கு பீஸ் கொடு எனக்கு எலும்பு கறி கொடு எனக்கு நல்லி எலும்பு கொடு எனக்கு வந்து ஈரல கொடுன்னு சொன்ன அதே கும்பல் மறுபடியும் ஒண்ணு சேர்றாங்க பத்து ஆண்டுகள் கழித்து ஏன்னா அவங்களுக்கு மக்கள் வேலை இல்லாம பண்ணிட்டாங்க அவங்க அரசியலை மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை ஜாதி அரசியல் வேண்டாம் என்று முடிவு செய்த பிறகு இந்த கும்பல் மறுபடியும் போய் ஒரு டீக்கு சமாசா கும்பல் அந்த ரூம்ல போய் உட்காருது அவங்க மறுபடியும் சொல்றாங்க மோடி அவர்கள் வந்த பிறகு இந்தியால ஜனநாயகம் அழிஞ்சு போச்சு மோடி அவர்கள் வந்த பிறகு இந்தியால ஜனநாயகம் எங்கெங்க அழிஞ்சது எங்க அழிஞ்சது யார் இங்கே பயத்தில் இருக்கின்றார்கள் மோடி அவர்கள் வந்த தான் இந்தியாவில் உண்மையான ஜனநாயகம் வந்திருக்கு உண்மையான ஜனநாயகம் என்னங்க உண்மையான ஜனநாயகம் என்பது வெறும் பேச்சில் கோர்ட்ல போய் நிற்கிறது இல்லைங்க ஒரு ஏழையினுடைய தகுதியை உயர்த்துவதுதான் உண்மையான ஜனநாயகம் நாற்பத்தி ரெண்டு கோடி பேர்த்துக்கு அக்கவுண்டே இல்லாம நீங்க இத்தனை காலம் ஆட்சி நடத்தின பதினோரு கோடி பேருக்கு வீட்டுல கழிப்பறை இல்லாம ஆட்சி நடத்தினீங்க ஒன்பது கோடி பேருக்கு வீட்டுல கேஸ் சிலிண்டர் இல்லாம ஆட்சி நடத்தின இது ஜனநாயகம் ஆயா ஜனநாயகமா நாலு பேர் சேர்ந்துகிட்டு குடும்ப ஆட்சியை வச்சுக்கிட்டு ஒன்றாக இணைந்து ஒரு கொலியூஷனை ஃபார்ம் பண்ணி இரண்டாயிரத்தி நாலு கூட அப்படித்தான் இன்னைக்கு எந்த அர்த்தத்தில் இந்தியாவில் ஜனநாயகம் என்பது அழிந்து விட்டதாக குற்றம் சாட்டுகின்றார்கள் அதில் ரொம்ப முக்கியம் பாருங்க எல்லாரும் மீட்டிங் முடிஞ்சதுக்கு அப்புறம் ப்ரெஸ்ஸை பார்த்து பேசுறாங்க அந்த ப்ரெஸ்ல ஒரே ஒருத்தர் மட்டும் காணாம் தமிழ்நாடு முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் நைசா இங்க வந்துட்டாரு எஸ்கே பை வந்துட்டாரு உன்னை பீகார் பிரஸ்காரன்லாம் கேட்கிறான் எங்கேயும் அந்த முக்கியமந்திரி மு க ஸ்டாலின் அவரை காணா அவரை வர சொல்லியான் அண்ணன் அவர் கிளம்பி போயிட்டாரு விமானத்துக்கு அவசரம்னு சொல்லிட்டு போயிட்டார் ஏன் பீகார் பிரஸ் அவங்கள தொலாவுனாங்கன்னா பீகாருக்காரன பான் பிராக்கு வாயின்னு சொல்லிட்டு ஒருத்த வந்திருக்கு அவனை பிடிக்கணும் இன்னைக்கு பாருங்க எப்படி அந்த பாம்பு எப்படி கொத்துது பாருங்க இன்னைக்கு எழுபது ஆண்டு காலமாக வடக்கேன் தெக்கன் பான் பராக்கு வாய இவன் கூலின்னு சொல்லிட்டு இன்னைக்கு அதே பீகார் மண்ணில் போய் உட்கார்ந்து பீகாரினுடைய தலைவர் நிதிஷ்குமாருடைய காலை பிடிச்சி எப்படியாச்சும் அந்த கூட்டணியை ஃபார்ம் பண்ணுங்க நாங்க போனீங்க இல்லையா அதுதாங்க விதிங்கிறது அதுதான் கர்மா என்பது அதனால் பத்திரிக்கையாளரை சந்திக்க முடியாமல் பயந்து ஓடிங்க சென்னையில வந்துட்டு இங்க ஒரு வேலை எங்கேயும் வீரவசனம் பேச மாட்டார் கட்சிக்காரங்க கல்யாண மேடையில மைக் பிடிச்சு பேசுவார் பொண்ணு மாப்பிளைய நீங்க விட்டுருங்க சாமி நேத்துல இருந்து போட்டோ எடுத்து எடுத்து நீங்க சாச்சுட்டானுங்க எதுக்கியா வந்ததை பேசுறீங்கன்னா அங்கதான் ஒரு போய் அரசியல் பேசுவார் மைக்கத்தன் இந்தியாவில் ஜனநாயகம் இறந்து விட்டது அப்படி ஆயிடுச்சுனா பீகார்ல அதை இந்த இந்த விஷயத்தை பீகார்ல பத்திரிகையாளர் சந்திப்பு முன்னாடி எல்லாம் சொல்லியிருக்கணும் அங்கிருந்து ஓடி வந்து விட்டு தமிழ்நாட்டிலே வீரவசனம் பேசி இங்க சொல்றாங்க யூனிஃபார்ம் சிவில் கோடை நாங்கள் எங்க மக்களுக்கு யூனிஃபார்ம் சிவில் கோடு வேண்டும் இஸ்லாமிய பெண்களுக்கு யூனிஃபார்ம் சிவில் கோடு வேணும் நீங்க யாரு வேண்டாம்னு சொல்ற நீங்க யாருங்க வேண்டாம்னு சொல்றேன் கிறிஸ்தவத்தில் இருக்கக்கூடிய பல பிரிவுகளுக்கு யூனிஃபார்ம் சிவில் கோடு வேண்டும் யூனிஃபார்ம் சிவில் கோடு தான் ஒரு உண்மையான பெண்ணிற்கு அங்கீகாரம் கொடுக்க முடியும் வேற எந்த சிவில் கோடு உண்மையான பெண்ணுக்கு அங்கீகாரம் கொடுக்க முடியாது அதனாலதான் ஹிந்துல நாம ஏத்துக்கிறோம் ஆறு தலைமுறை ஏழு தலைமுறையாக சொத்து வந்து பையனுக்கு வந்திருக்கு ஆனா ஹிந்து கோடு பில் வந்த பிறகு சொத்து என்பது நம்ம கூட பிறந்தவங்களுக்கு பிரிச்சு கொடுக்கறோம் கொடுக்கறோம் அது எப்ப வந்து இப்ப வந்து இந்து சக்சஷன் ஆக்ட் வந்ததுக்கு நாம் ஏற்றுக்கொண்டோம் அது பத்து பதினைந்து தலைமுறையாக ஆண்களுக்கு மட்டும் நான் சொத்து நிறந்ததை உடைச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அறுபது காலகட்டத்திலிருந்து பெண்களுக்கும் கூட பிறந்த சகோதரிக்கும் சொத்து எப்பங்க கொண்டு வந்த முதல்ல இந்து மதத்துல நாம் கொண்டு வந்து செய்தோம் இதுதான் சரி என்று சொன்னோம் பெண்களுக்கும் சம உரிமை கொடுக்க வேண்டும் என்று சொன்னோம் அதே இஸ்லாமிய பெண்களுக்கு வேண்டாமா கிறிஸ்துவ பெண்களுக்கு வேண்டாமா அதையே நம்முடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவங்க தடுக்கிறீங்க அந்த பெண்களுக்கு நல்லது வேண்டாமா நல்லது நடக்க வேண்டாமா வித அடிப்படை புரிதலும் இல்லாமல் நம்முடைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் யூனிஃபார்ம் சிவில் கோடை ஏற்றுக்கிட்டு இருக்காங்க அதையெல்லாம் தாண்டி சகோதர சகோதரிகளை இன்னைக்கு நாம் எதுக்கு ஈஸ்வரன் ஐயாவுடைய புகைப்படத்தை வச்சிருக்கும் பாருங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறுல பவானி இந்த தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் ஈரோடு சட்டமன்ற உறுப்பினர் சுதந்திரத்துக்கு முன்பு காமராஜர் ஐயா காலகட்டத்தில் வாழ்ந்த ஒரு மாமனிதன் அவர் தனியாக போராடி சொத்தையெல்லாம் எல்லாம் விற்று திருமணம் கூட செய்யாம பவானி சாகர் கீழ்பவானி வா பாசன வசதி ஏற்படுத்தி டேம கட்டி அதை வந்து இத்தனை அகலத்திற்கு அதை கொண்டு போய் கால்வாயை கொண்டு வந்து கிட்டத்தட்ட ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் ஏக்கர் பாசன வசதி இந்த ஒரு மனுஷை ஏற்படுத்தி கொடுத்துருக்காரு ஈஸ்வரன் அவர்கள் ஏதாச்சும் மரியாதை கொடுத்தீங்களா உங்களுக்கு அவரை பற்றி எங்கேயாச்சும் பேசுறீங்களா குறிப்பாக இந்த கொங்கு பகுதியினுடைய செழிப்புக்கு காரணம் மூன்று மாவட்டத்தினுடைய செழிப்புக்கு விவசாயிகளுடைய நலனுக்கு நேரடியாக காரணம் இருப்பவர் நம்முடைய ஐயா ஈஸ்வரன் அவர்கள் எம்ஏ ஈஸ்வரன் அவர்கள் அவங்கள பற்றி ஒரு பேச்சுங்க ராஜசேகரன் எங்கள் உட்காந்துருக்காங்க ஃப்ரெண்ட் ரோவில் ஒரு புகழ்பெற்ற சினிமா டைரக்டர் அவர் முதன் முதலாக ஈஸ்வரன் அவர்களுக்கு ஒரு விழா எங்கள் எடுத்து நம்முடைய மத்திய நியமைச்சர் ஐயா முருகன் அவர்களை அந்த விழாவை கூப்பிட்டு ஈஸ்வரன் அவர்களை இந்தியா முழுவதும் அறிமுகப்படுத்தி அதற்கப்புறம் பிரதமர்கிட்ட எடுத்துகிட்டு போய் ஈஸ்வரன் ஐயாவை பற்றி ஒரு புகைப்பட ஒரு கட்டுரையை கொடுத்து இன்னைக்கு ஈரோடு ரயில்வே நிலையத்திற்கு ஈஸ்வரன் ஐயாவுடைய பெயர் வைப்பதற்கான எல்லா வேலையும் நடந்து கொண்டிருக்கிறார் நீங்கள் எங்கே போனீங்க

இன்னைக்கும் ஈஸ்வரனை அவருடைய குடும்பத்தை மேலே கருத்து நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் தொண்டர்கள் இன்னைக்கு அவங்களுக்கு ஒரு லட்சம் ரூபாய் காசோலை கொடுத்திருக்காங்க ஒரு சிறிய உதவியா இருந்தாலும் கூட இந்த மேடையில கௌரவப்படுத்த வேண்டும் ஆனா நீங்க யார் போட்டோ வச்சு சுத்திட்டு இருக்கிறீங்க செந்தில் பாலாஜியோட போட்டோ வச்சு சுத்திட்டு இருக்கிறீங்க திமுக மேல ஒரு போட்டோ மட்டும்தான் இல்லை மற்றபடி எல்லாம் இருக்கு அது ஒரு கட் அவுட் வச்சு அதை கட் அவுட் வச்சு செந்தில் பாலாஜி அவங்க போட்டோ மட்டும்தான் திமுக மேடையில் வச்சு நெஸ்ட் பாருங்க வந்து அதுக்கு தேங்காய் உடைச்சு பண்ணி நீங்க சம்பாதி ஓடுது கொஞ்சம் வேகமா வெளியே என்று சொல்லும் அளவுக்கு நடத்த இதை விட வெட்கம் தமிழக அரசியல் யாரும் பார்த்தது கிடையாது இரண்டாயிரத்தி பதினாறுல கலி குளித்தலைக்கு கரூர்ல வந்து நான் பிறந்த ஊர் கரூர் குளித்தலைக்கு வந்து என்ன சொன்னீங்க ஐயோ செந்தில் பாலாஜி கைது பண்ண ஊழல்வாதி ஊழல்வாதி இன்னைக்கு கைது அதைத்தானே பண்ணாங்க அதைத்தானே நடவடிக்கை எடுக்கிறாங்க மத்திய அரசு என்ன தப்பு பண்ணுச்சு சுப்ரீம் கோர்ட்டு சொல்லியிருக்கிறாங்க நடவடிக்கை எடுக்கணும் இவர் மீது ஊழல் தடுப்பு சட்டத்தில் நடவடிக்கை எடுக்கணும் அதை எடுத்துட்டு இருக்காங்க இன்னைக்கு வந்து நீங்க ஊர் ஊரா போய் செந்தில் பாலாஜியை கைது செய்த தவறுனா தமிழக மக்கள் என்ன நினைக்கிறாங்க ஓ அப்ப ஊழல்வாதியை பாதுகாப்பதற்காகத்தான் இந்த முழு இது இருக்கு என்னன்னா நம்ம பிடிஆர் அவர்கள் மீது பாரதிய ஜனதா கட்சிக்கு சித்தாந்த அடிப்படையிலே மாறுபாடுகள் இருந்தாலும் கூட செந்தில் பாலாஜியை போய் நேரில் பார்க்காத ஒரே மனுஷன் பிடிஆர் தரம் தரம் தானுங்க காட்டிக்கார பாரு போய் பார்க்கல கூல கும்பிடு போடல காலில் விழுகல எல்லா அமைச்சர்களுக்கும் தெரியும் ஏதோ ஒரு கட்டிங் நமக்கு வருது எங்கேயோ ஒரு செட்டிங் நமக்கு இருக்கு நாம போய் பார்க்கலாம் என்ன முதலமைச்சரே ரெண்டரை மணிக்கு பையன் அனுப்புறாரு கல்ல ஆறரை மணிக்கு எந்திரிச்சு வர்றாரு வாக்கிங் எல்லாம் போகாம சைக்கிளிங் போக நாம போல என்ன ஆகணும் ஓட்டப்பந்தய வீரர்களை போல் தமிழ்நாட்டினுடைய கேபினெட் மந்திரிகள் அங்க போய் பார்க்கறோம் இதெல்லாம் தமிழ்நாட்டு மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க இதே உங்களுடைய தந்தையார் கருணாநிதி அவர்கள் காலகட்டத்துல இரண்டு பேர்த்தின் மீது ஊழல் புகார் ஊர்ஜிதமான போது சுப்ரீம் கோர்ட்ல ப்ராசிக்யூஷன் சாங்ஷன் கிடைக்கப்பட்ட பொழுது ரெண்டு பேர்த்த கருணாநிதி அவர்கள் கேபினட்ல இருந்து நீக்கினாங்க வேண்டாம் என்று சொன்னார்கள் ஆல்ரெடி அருணா அவர்களை வேண்டான்னு சொன்னாங்க என் ராஜா வேண்டான்னு சொன்னாங்க ரெண்டு பேர் வேண்டான்னு சொன்னாங்க கருணாநிதி அவர்கள் மீது எங்களுக்கு சித்தாந்த அடிப்படையில் நூறுக்கு நூறு அளவுக்கு வேறுபாடு இருந்தாலும் கூட ஒரு முதலமைச்சர் அந்த கடமையை செஞ்சார் அல்ல அவருக்கு இருக்கக்கூடிய இரண்டு ஊழல் மந்திரிகளை வேண்டாம் என்று சொன்னார் உங்க தந்தையிட்டிருந்து கூட நீங்க பாடம் கத்துக்காம இந்த ஊழல் மந்திரியை நான் காப்பாற்றியே தீர்வேன் முப்பத்தி நாலு தொகுதியில பட்டி போடவா ஈரோடு கிழக்கு பத்தாதா அரவக்குறிச்சி பத்தாதா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதியிலும் பட்டி போடுவதற்காக செந்தில் பாலாஜி வேண்டுமா